Hi friends, welcome to our channel Ila Home. நான் மார்னிங் 3 மணிக்கே எழுந்து என்னோடய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு மார்னிங் டிஃபனும் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறனால 3 மணிக்கு எழுந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நான் மார்னிங் எழுந்து சாமி கும்பிட்டுட்டு என்னோடய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் கையோட என்னோடய மாவு வேலைகளையும் ஆரம்பித்து வச்சுட்டு வந்துட்டேன். மார்னிங் சுண்டல் பிரியாணியும் கிச்சடியும் மெனுவாக ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கு பிரியாணி மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி வயசானவங்க இல்லை குழந்தைங்க தான் இருக்காங்க. அதனால் கடை மசாலா யூஸ் பண்ணவே மாட்டேன். அப்படியே சைட் பை சைடாக வெஜிடபிள்ஸும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சடிக்கும் பிரியாணிக்கும் ரெண்டுத்துக்கும். என் பசங்களுக்கும் லஞ்சு கொடுத்து அனுப்பணும். என் பெரிய பையன் சுண்டல் பிரியாணியே கொண்டு போய்ப்பான். சின்ன பையனுக்கு ரச சாதம் கொடுக்கணும். அதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் முன்னாடியே. அப்போ தான் சமைக்க ஆரம்பிக்கிற கரெக்டாக இருக்கும். பின்னாடி வீட்டில் மாவுக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். பட் அதில் வீடியோவில் எடுக்கலை, இன்னொரு நாள் காட்டுறேன். அதுக்குள்ளே காலைல 6 மணி ஆயிடுச்சு. சரி, கோலம்லாம் போட்டுட்டு வந்துட்டேன்னா எனக்கு சமைக்க ஆரம்பிக்கிறது கரெக்டாக இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு 8 மணிக்கு டெலிவரி கொடுத்தே ஆகணும். அதனால் 6, 6:30 7 மணிக்கு நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு அடுப்பில் ரெண்டு ஏற்றியாச்சு. ரவையும் வறுத்து எடுத்துகிட்ருக்கேன். நான் இங்கே சாய்பாபா காலனிக்குள்ளே மார்னிங் வந்து டிஃபனும் லஞ்ச் பாக்ஸும் காலைல 8 மணிக்குள்ளே 8, 8:30க்குள்ளே டெலிவரி கொடுத்துட்ருக்கேன். யாராவது இங்கே சாய்பாபா காலனியில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லஞ்செல்லாம் வேணும்னு சொன்னால் எனக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். பிரியாணி கிச்சடி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கிச்சடி ரெடியான வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதுக்குள்ளே என் பசங்க எழுந்து என் ஃபோனை வாங்கிட்டாங்க வீடியோ எடுக்கிறத பற்றின விளையாண்டுக்கிட்டு. பேக்கிங் வீடியோஸும் என்னால் பெருசாக காட்ட முடியல. நான் ஒரு பேக்கிங் வீடியோ மட்டும் காட்டியிருக்கேன். எனக்கு டைம் வேறு ஆகிடுச்சு, மார்னிங் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் பேக்கிங் முடிச்சேன். ஹஸ்பண்ட் கிட்ட டெலிவரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு 12 ஆர்டர்ஸ் பக்கமாக இருந்தது. பட் அதனால் 1 ஆர்டர் மட்டும் தான் டெலிவரி உங்களுக்கு வீடியோவில் எடுக்க முடிஞ்சதுனால பசங்களையும் ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு, பசங்க ஹஸ்பண்ட் கிட்ட டெலிவரி கொடுத்து அனுப்பிச்சிட்டு பசங்களையும் ஸ்கூல் அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிட்டு என்னோடய கிச்சன் க்ளீனிங்க்கு வந்துட்டேன். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு என்னுடைய மசாலா வறுக்கிற வேலைக்கு போகணும். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மசாலா வீடியோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். Thank you. இதோட என்னோடய வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.